மும் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மோசி ஆரோன் என்பவர்களுடைய கையின் கீழ் தங்கள் தங்கள் சேனைகளின் படியே எகிப்து தேசத்திலிருந்து கத்த கட்டளையிட்டபடியே அவர்கள் புறப்பட்ட பிரகாரமாக அவர்களுடைய பிரயாணங்களை எழுதினான் அவர்கள் ஒவ்வொரு இடங்களிலிருந்து புறப்பட்டு பண்ணின பிரயாணங்களாவன முதலாம் மாதத்தின் பதினைந்தாம் தேதியிலே அவர்கள் ராமசேசை விட்டு புறப்பட்டார்கள் பஸ்காவுக்கு மறுநாளிலே எகிப்தியர் எல்லாரும் பார்க்க இஸ்ரவேல் புறப்பட்டார்கள் அப்பொழுது எகிப்தியர் கர்த்தர் தங்களுக்குள்ளே சங்கரித்த தலைச்சன் பிள்ளைகளை எல்லாம் அடக்கம் பண்ணினார்கள் அவர்கள் தேவர்களின் பேரிலும் கர்த்தர் நீதி செலுத்தினார் பின்பு இஸ்ரவேல் புத்திரர் ராமசேசிலிருந்து புறப்பட்டு போய் சுக்கோத்திலே பாலை மிறங்கினார்கள் சுக்கோத்திலிருந்து புறப்பட்ட போய் வனாந்தரத்தின் எல்லையில் இருக்கிற ஏதாமிலே பாளையம் இறங்கினார்கள் ஏதாமில் இருந்து புறப்பட்டு போய் பாகால் செபோனுக்கு எதிராக இருக்கிற ஈரோத் பள்ளத்தாக்கின் திரும்பி மிக முன்பாக பாழையம் இறங்கினார்கள் ஈரோத்தை விட்டு புறப்பட்டு சமுத்திரத்தை நடுவாக கடந்து வனாந்தரத்திற்கு போய் ஏதாம் வனாந்தரத்திலே மூன்று நாள் பிரயாணம் பண்ணி மாறாவிலே பாளையம் இறங்கினார்கள் மாறாவில் புறப்பட்டு ஏலிமுக்கு போனார்கள் ஏலிமிலே பனிரெண்டு நீரூற்றுகளும் எழுபது பேரீச்ச மரங்களும் இருந்தது அங்கே பாலை இறங்கினார்கள் ஏலிமிலிருந்து புறப்பட்டு சிவந்த சமுத்திரத்தின் அருகே பாலை இறங்கினார்கள் சிவந்த சமுத்திரத்தை விட்டு புறப்பட்டு போய் சீன் மலாந்திரத்திலே இறங்கினார்கள் சீன் மலாந்திரத்திலிருந்து புறப்பட்டு போய் தொப்காவிலே பாலை இறங்கினார்கள் தொப்காவில் இருந்து புறப்பட்டு போய் ஆலூசிலே பாலை இறங்கினார்கள் ஆலூசில் புறப்பட்டு போய் போய் ரவி தீமிலே பாலை மிறங்கினார்கள் அங்கே ஜனங்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லாதிருந்தது புறப்பட்டு போய் பாளையம் இறங்கினார்கள் புறப்பட்டு போய் கிப்ரோத் அத்தாவிலே பாளையம் இறங்கினார்கள் கிப்ரோத் அத்தாவிலிருந்து புறப்பட்டு போய் ஆசரோத்திலே பாளையம் இறங்கினார்கள் ஆசரோத்திலிருந்து புறப்பட்டு போய் ரித்மாவிலே பாளையம் இறங்கினார்கள் ரித்மாவிலிருந்து புறப்பட்டு போய் ரிம்மோன் பேரேசிலே பாலை மிறங்கினார்கள் ரிம்மோன் பேரேசிலிருந்து புறப்பட்டு போய் லிப்னாவிலே பாலை மிறங்கினார்கள் லிப்னாவிலிருந்து புறப்பட்டு போய் ரீசாவிலே பாலை மிறங்கினார்கள் ரீசாவிலிருந்து புறப்பட்டு போய் கேலத்தாவிலே பாலை மிறங்கினார்கள் கேலத்தாவிலிருந்து புறப்பட்டு போய் சாப்பேர் மலையிலே பாலை மிறங்கினார்கள் சாப்பேர் மலையிலிருந்து புறப்பட்டு போய் ஆரதாவிலே பாலை மிறங்கினார்கள் ஆரதாவிலிருந்து புறப்பட்டு போய் மக்கேலோத்திலே பாலை பாளையம் இறங்கினார்கள் மக்கேலோத்தில் இருந்து புறப்பட்டு போய் தாகாத்திலே பாளையம் இறங்கினார்கள் தாகாத்தில் இருந்து புறப்பட்டு போய் தாராகிலே பாளையம் இறங்கினார்கள் இருந்து புறப்பட்டு போய் மித்காவிலே பாளையம் இறங்கினார்கள் இருந்து புறப்பட்டு போய் அஸ்மோனாவிலே பாளையம் இறங்கினார்கள் இருந்து புறப்பட்டு போய் மோசேரோத்திலே பாளையம் இறங்கினார்கள் மோசேரோத்திலிருந்து புறப்பட்டு போய் பெனேயாக்கானிலே பாளையம் இறங்கினார்கள் பெனேயாகானிலிருந்து புறப்பட்டு போய் கித்காத் மலையிலே பாலை கித்காத் மலையிலிருந்து புறப்பட்டு போய் யோத் பாத்தாவிலே பாலை யோத் புறப்பட்டு போய் எப்ரோனாவிலே பாலை எப்ரோனாவிலிருந்து புறப்பட்டு போய் எசியோன் கேபேரிலே பாலை எசியோன் கேபேரிலிருந்து புறப்பட்டு போய் காதேஸ் ஆகிய சீன் வராந்திரத்திலே பாலை மிறங்கினார்கள் காதேஸிலிருந்து புறப்பட்டு போய் ஏதோ தேசத்தின் எல்லை இருக்கிற ஓர் என்னும் மலையிலே பாலை மிறங்கினார்கள் அப்பொழுது ஆசாரியனாகிய ஆரோன் கர்த்தருடைய கட்டளையின்படியே என்னும் மலையின் மேல் ஏறி அங்கே இஸ்ரவேல் புத்திரர் எழுத்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாற்பதாம் வருஷம் ஐந்தாம் மாதம் முதல் தேதியிலே மரணமடைந்தான் ஆரோன் ஓர் என்னும் மலையிலே மரணமடைந்த போது நூற்றி இருபத்து மூன்று வயதாயிருந்தான் அந்நாட்களிலே கானான் தேசத்தின் தென் திசையில் குடியிருந்த கானானியனாகிய ஆராத்திய புத்திரர் வரைகிறதே கேள்விப்பட்டான் என்னும் மலையை விட்டு புறப்பட்டு போய் சல்மோனாவிலே பாலை மறங்கினார்கள் சல்மோனாவில் ஓ போத்திலிருந்து புறப்பட்டு போய் மோவாவின் எல்லையில் உள்ள அபாரி மேடுகளிலே பாலை இறங்கினார்கள் அந்த மேடுகளை விட்டு புறப்பட்டு போய் தீபோன் காத்திலே பாலை மறங்கினார்கள் தீபோன்

எரிகோவின் அருகே யோர்தானை சார்ந்த மோவாவின் சமனான வெளிகளிலே கர்த்தர் மோசையை நோக்கி நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால் நீங்கள் யோர்தானை கடந்து கானான் தேசத்தில் போய் சேரும் போது அத்தேசத்து குடிகளை எல்லாம் உங்களுக்கு முன்பாக துரத்திவிட்டு அவர்களுடைய எல்லா சிலைகளையும் வார்ப்பிக்கப்பட்ட அவர்களுடைய எல்லா விக்கிரகங்களையும் அழித்து அவர்கள் மேடைகளை எல்லாம் நிர்மூலமாக்கி தேசத்தில் உள்ளவர்களை துரத்திவிட்டு அதிலே குடியிருக்க கடவீர்கள் அந்த தேசத்தை சுதந்திரத்துக் கொள்ளும்படி அதை உங்களுக்கு கொடுத்தேன் சீட்டு போட்டு தேசத்தை உங்கள் குடும்பங்களுக்கு சுதந்திரங்களாக பங்கிட்டு அதிக ஜனங்களுக்கு அதிக சுதந்திரமும் கொஞ்ச ஜனங்களுக்கு கொஞ்ச சுதந்திரமும் கொடுக்க கடவீர்கள் அவரவருக்கு சீட்டு விழும் இடம் எதுவோ அவ்விடம் அவரவருக்கு உரியதாகும் உங்கள் பிதாக்களுடைய கோத்திரங்களின் படியே சுதந்திரம் பெற்றுக்கொள்ள கடவீர்கள் நீங்கள் தேசத்தின் குடிகளை உங்களுக்கு முன்பாக துரத்தி விடாமல் இருப்பீர்கள் ால் அப்பொழுது அவர்களில் நீங்கள் மீதியாக வைக்கிறவர்கள் உங்கள் கண்களில் விழுகளும் உங்கள் விழாக்களிலே கூறுகளுமாயிருந்து நீங்கள் குடியிருக்கிற தேசத்திலே உங்களை உபதிரவப்படுத்துவார்கள் அன்றையும் நான் அவர்களுக்கு செய்ய நினைத்ததை உங்களுக்கு செய்வேன் என்று சொல் என்றார்